அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில் சூரத்துல் அன்ஃபால் என்ற 8வது சூராவின் 29வது வசனத்தில் அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான், இறை நம்பிக்கை கொண்டவர்களே, யா ஐயுஹல்லதீன ஆமனு இன் தத்தகுல்லாஹ, நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடந்தால், யஜ்அல் லகும் ஃபுர்கானா, அவன் உங்களுக்கு பகுத்தறியும் ஆற்றலை வழங்குவான். யா ஐயுஹல்லதீன ஆமனு இன் தத்தகுல்லாஹ யஜ்அல் லகும் ஃபுர்கானா, இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடந்தால் அவன் உங்களுக்கு பகுத்தறியும் ஆற்றலை வழங்குவான் என்று குறிப்பிடுகிறான். இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா தன்னை அஞ்சி நடக்கக்கூடியவர்களுக்கு எது நல்லது, எது கெட்டது, எது சத்தியம், எது அசத்தியம், எது உண்மை, எது பொய், எது நியாயம், எது அநியாயம் என்று பகுத்தறியும் திறமையை தான் வழங்குவதாக அல்லாஹு தாலா வாக்களிக்கிறான். இந்த வசனத்தில் பகுத்தறியும் ஆற்றல் என்பதை குறிப்பதற்கு ஃபுர்கான் என்ற சொல் ஆளப்பட்டுள்ளது. ஃபுர்கான், இந்த ஃபுர்கான் என்ற வார்த்தைக்கு ஹதரத் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் நஜாத், வெற்றி என்று விளக்கம் தருகிறார்கள். வெற்றி, அதாவது அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடப்பவர் வெற்றி அடைவார். ஆம், உண்மைதானே. அல்லாஹு தாலாவின் கட்டளைகளை செயல்படுத்தி அவனால் தடை செய்யப்பட்டவற்றை அல்லாஹ்வின் அச்சத்தின் காரணத்தினால் விட்டுவிட்டு யார் வாழ்கிறார்களோ அவர்கள் எது உண்மை, எது பொய், எது சரியானது, எது தவறானது, எது சத்தியம், எது அசத்தியம் என்பதை அறிந்து கொள்ளும் வாய்ப்பை நிச்சயம் பெறுவார்கள். அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடப்பவர்கள், அல்லாஹ் தடை செய்ததை விட்டுவிடுபவர்கள் நிச்சயமாக எது சரியானது என்பதை அறிகின்ற வாய்ப்பை பெறுவார்கள். எப்பொழுது ஒரு மனிதனுக்கு உண்மை, சத்தியம், சரியானது, நேர்மையானதெல்லாம் விளங்கி விடுகிறதோ அதுவே அவர் தன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு அதுவே காரணமாக அமைந்துவிடும். அவர் தோல்வியை சந்திக்கவே மாட்டார். காரணம், எது தவறு என்பது அவருக்கு புரிந்து விடுகிறது. எந்த பாதையில் சென்றால் தோற்று போவோம் என்பது தெரிந்து விடுகிறது. அப்படி தெரிவது அவருடைய வெற்றிக்கு அது வழிவகுத்து விடும். எனவே அல்லாஹ்வை அஞ்சி நடப்பவர்கள் ஃபுர்கான் என்ற அந்த பகுத்தறிவை பெறுகிறார்கள். எனவேதான் ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு பட்ட பெயரை அல்லாஹ் கொடுத்தான், ஃபாரூக். சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்தறிகின்ற ஆற்றல். அல்லாஹ் அவர்களுடைய நாவில் பேசுகிறான் என்னும் அளவிற்கு சத்தியத்தை உணர்ந்தவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்கள். சரியானதை தீர்வு செய்வதில் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு நிகர் வேறு யாரும் இல்லை. எனவேதான் இது அவர்களுக்கு எப்படி கிடைத்தது என்றால் அல்லாஹ்வின் அச்சத்தால் கிடைத்தது. ஒட்டகம் கூட மேய்க்க தெரியாமல் நான் இருந்தேன், ஆனால் இந்த இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை ஆட்சி செய்யும் வாய்ப்பை அல்லாஹ் எனக்கு இந்த இஸ்லாத்தின் மூலம் கொடுத்தான் என்று கூறுகிறார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்றால், அல்லாஹு தாலா இந்த ஆட்சி அதிகாரத்தை, அந்த வாழ்க்கையின் வெற்றியை அல்லாஹு தாலா ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ்வை அஞ்சி நடந்த அந்த பாக்கியத்தினால், இரையச்சத்தின் பரக்கத்தினால் அல்லாஹு தாலா அந்த ஃபுர்கான் என்ற பகுத்தறிவை ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வழங்கி ஃபாரூக் என்ற பட்ட பெயரையும் அல்லாஹு தாலா அவர்களுக்கு வழங்கினான். அல்லாஹு தாலா நமக்கும் இரையச்சத்தை முழுமையாக வழங்குவானாக. மனிதர்களை கண்டு அஞ்சுகின்ற நாம் அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி தெளிவானவர்களாக பகுத்தறிவு நிறைந்தவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.